நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு காம்போ. ஆனால் அந்த காம்போலாம் நான் நிறைய பண்ணி வச்சுட்டேன். பட் ஒரு ஐட்டம் மட்டும் பண்ணி காமிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் கடலைப்பருப்பு போட்டு வாழைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறோம். இதை செய்யறதுக்கு முன்னாடி இதை நான் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், தீயை குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நேயர் எழுதியிருந்தார், அது ஆணோ பெண்ணோ தெரியாது. அவங்க எழுதியிருந்தது என்னன்னா, நீங்கள் பிஹைண்ட் the screen நிறைய பண்ணிட்டு இது பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, எல்லாமே கேமராவில் காமிங்க அப்படின்னு. ஸோ நம்ம செஞ்சு வச்ச விஷயங்கள் அது திரும்ப திரும்ப நம்ம வந்து இப்போ ஒரு கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன்னா இன்னைக்கு நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், நான் திரும்ப திரும்ப அதை செஞ்சு காமிக்க முடியாது. இன்னொன்று என்னன்னா, வீடியோ வந்து நீளமாக இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு யோசனை பண்ணுறீங்க. அதனால எனக்கு கூட்டின மட்டும் அது ஷார்ட்டாக, ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக என்னால் முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்லித்தான் செய்யணும். சும்மா சமையலை வந்து டப்பு டப்புன்னு எதையோ போட்டோம் வதக்கணும் செஞ்சோம் அப்படின்னு நான் செஞ்சேன்னா இதில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பார்க்குறவங்களுக்கு இதில் விவரமே தெரியாது. அதனால சில விஷயங்கள் செஞ்சு தான் காமிக்கணும். இன்னைக்கு நான் வந்து பீர்க்கங்காய் பால் கூட்டு பண்ணி ரசம் பண்ணி கத்திரிக்காய் கறியெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். பட் அதெல்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது இந்த காம்போவில் இந்த பொரியல் பர்டிகுலராக நான் பண்ணது கிடையாது. அதனால அதை செஞ்சு காமிக்கலாம். நம்ம இதில் வந்து கடலைப்பருப்பும் வாழைப்பூவும் பண்ணியிருக்கேன், முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் பண்ணியிருக்கேன். பட் கம்பைண்டாக ஒரு பொரியல் நம்ம பண்ணலாமே நினச்சி தான் எனக்கு அதை எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இது மட்டும் தான் காமிக்க போகிறேன். கேட்ட நேயருக்கு விளக்கமாக பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இது வந்து இந்த செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல அது. இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு அரை வாழைப்பூ. அரை வாழைப்பூ எடுத்து இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சோண்டு, நல்ல பொடியாக ஒரே வெங்காயம் இஞ்சி நறுக்கியிருக்கேன். பூண்டு நறுக்க டைம் இல்லைன்னு சொல்லி பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க விட்டுருங்க. முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு, கடலை பருப்பு அரை கப்பில் முக்கால் எடுத்து நல்லா வேக வச்சு உதிர் பருப்பாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்து எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு, எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது பாருங்க. உளுந்து, அதோட ரெண்டே ரெண்டு சோம்பு. இந்த சோம்பும் பூண்டும் ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் நிறுத்திடலாம். இதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி. இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். அது வதங்கும் போது நம்ம வழக்கமாக உப்பு சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துறேன். ரொம்ப வதங்கணுங்கிறதுல லேசாக வதங்கினா போதும். இப்போ வதங்கிருச்சு, இது போதும். இப்போ இதில் இந்த வாழைப்பூ புழிஞ்சு சேர்த்துடலாம்.
அதை வடிகட்டி போட்டுட்டேன். அதோட முருங்கைக்கீரை தீயை குறைச்சிடுங்க. இது ரெண்டையும் பெரட்டும் போதே இதுக்கு தகுந்த மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் போடணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டு நான் மிளகாய்த்தூள் போடுறேன். தனி மிளகாய்த்தூள், வெறும் மிளகாயை மட்டும் காய வச்சு அரைச்ச தூள் இது. இதை போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் தண்ணி, அது வேகணும் இல்லையா, அது வேகிறதுக்கு 2 கை தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். நடுவில் கொஞ்சம் மூடி வச்சு வதக்கி எடுக்கலாம். ஒரு பாதி வதங்கினது நம்ம வந்து கடலைப்பருப்பை வேக வச்சதை அதில் சேர்க்கணும். இப்போ மூடி போடுறேன். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நடுநாள் கிளறி விட்டுடலாம். வெந்ததுக்கு அப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கிடுச்சு பாருங்க நல்லா. நான் அப்பப்போ மூடி போட்டு போட்டு திறந்து கிளறிக்கிட்டு இருந்தேன். இப்போ இதில் வேக வச்சு உதிர் உதிராக வேக வச்ச கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். அதோட இப்போவே நான் தேங்காவும் சேர்த்துடுறேன். தேங்காய் பூத்துருவு நம்மளோட இஷ்டம். உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நிறைய போடுங்க, கம்மியாக பிடிக்கும்னா கம்மியாக போடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ இது போட்டாச்சு, நல்லா பெரட்டியாச்சு பாருங்கள். நிறைய பருப்பு நிறைய வேணுங்கிறதுக்காக பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்போட அளவு வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் சேர்த்து இது பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வாழைப்பூக்கு இந்த பருப்பு, இந்த கீரை, இந்த அளவு கீரை என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது. கீரை இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தீங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும். பட் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மற்றது எல்லாமே ஓரளவு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இந்த காம்போவில் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பண்ணோம் இல்லையா, கடலைப்பருப்பு, வாழைப்பூ, முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு அந்த பொரியல் இது இருக்கு. கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பொரியல் இது இருக்குது. ரசம் என்னோடய ஃபேவரெட்டு. இந்த கத்திரிக்காய் வெறும் கத்திரிக்காய் தான், வேறு எதையும் நான் சேர்க்கலை. வெங்காயம் தக்காளி போட்டு யூஸ்வலாக பண்ணுற தொக்கு. பீர்க்கங்காய் பால் கூட்டு, தயிர். பீர்க்கங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தோல் நல்லா இதுவாக இருந்ததுனால இன்றைக்கி அதை வச்சு ஒரு தொகையில் பிடிச்சி பண்ணியிருக்கேன். இது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அதனால் இது பண்ணியிருக்கேன். சரி, என்ன சாம்பார்லாம் இல்லையே, நீங்கள் எது போட்டுப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த பீர்க்கங்காய் பால் கூட்டை தான் சாதத்தில் கலந்து சாப்பிடுவோம்.
என்னோட பழக்கம் அந்த எந்த பொரியலோ கூட்டோ எது இருந்தாலும் முதல்ல சாதத்தில் எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணும்னா சாம்பார், பட் முக்கியமாக ரசம் அதை போட்டுக்குவோம். ஸோ இன்றைக்கி வந்து சாம்பார் இல்லாமல் இந்த பீர்க்கங்காய் பால் கூட்டு தொகையல் எல்லாமே இருக்குது. அதனால் எதையாவது போட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கேன். இதுதான் என்னை காம்போ. நான் ஏற்கனவே கேள்வி கேட்ட நேருக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே செஞ்சு காமிக்க முடியாது, ஏற்கனவே செஞ்சது வேறு. ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்த இந்த வாழைப்பூ இந்த காம்போவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.